முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் புகழ். முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் புகழ்.
ஒரு ஆளா போடுங்க.
போட்டு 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 நீங்க போடுங்க. நீங்க வாங்க. இருங்க, போ போ.
நீங்க வாங்க. திரும்பி அப்படியே கும்பிடுற மாதிரி, அப்படியே கும்பிடுற மாதிரி.
இந்த அன்பு இதுவரைக்கும்
சட்டியில் அப்படியே அந்த சட்டியில் தட்டில் கொஞ்சம் போடுங்க. தட்டில் வச்சு போடுங்க. நீ பூ போடலையா? அது போங்க, திரும்பி முன்னாடி போங்க.
வாங்க வாங்க வாங்க. முருகன்சாமி நல்லா
கீழே சேர்ந்து போகிறோம்.
உலகத்திலே ஒரு நல்ல ஒரு மனிதர்.
தலைவர் இங்கே இருந்தா
அதெல்லாம் செலவு பண்ணோம்னா நாடு இப்படி ஆயிடுச்சுன்னா சண்டை கட்டு பேசணும்.
தட்டில் போட்டுங்க மொத்தமாக.
லட்சுமணா வாங்க வாங்க
போட்டுங்க, எல்லாரும் போட்டுங்க. அப்படியே எடுத்து
வாங்க வாங்க வாங்க.
அண்ணாச்சி போடுங்க.
ஆப்பா.
போட்டுருங்க.
ஓகே, வாங்க ஆ வாங்க.
இங்கே வா. இல்லை இல்லை, ஒன்று ஒன்று போதும் பாருங்க, ஐயப்பா.
போடுங்க போடுங்க. இல்லை எப்படி போடுங்க?
சும்மா இல்லை, கொஞ்சம் இருக்கட்டும். கவரில் கொஞ்சம் இருக்கட்டும். ஆ, அவ்வளோதான்.
இல்லையா?
இன்று
கொஞ்சம் நெருக்கி நில்லுங்க. இல்லை,
நம் முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுடைய இழப்பானது
கொஞ்சம் கொஞ்சம்.
காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே மிகப்பெரிய இழப்பாகும். ஏனென்றால் எல்லோரும் பிறந்தோம், வாழ்ந்தோம், அதிகாரத்தில் இருந்தோம், மறைந்தோம் என்பது ஒரு புறம் இருந்தாலும் தன் வாழ்நாளில் அவர் மிகப்பெரிய உச்சத்தை அடைந்த பொழுதும் அவர் நான் என்ற ஒரு ஆணவம் இல்லாமல் ஒரு அமைதியாக பேச்சை குறைத்து செயலிலே ஈடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னிலே இந்திய பொருளாதாரம் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து இந்தியாவே உலக நாடுகள் திரும்பி பார்க்கும் வகையிலே இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று ஒரு கேள்விக்குறி இருக்கும்போது மிகப்பெரிய தொண்ணூற்றி ஒன்னிலே காங்கிரசுக்கு மிகப்பெரிய இழப்பிலிருந்து ராஜீவ்காந்தி மறைவிற்கு பிறகு நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக பதவியேற்ற போது நிதித்துறை அமைச்சராக பதவியேற்று இந்தியாவை பொருளாதாரத்தில் உலகளவில் பெரிய அளவுக்கு கொண்டு வருவதற்கு முன்முயற்சியாக இருந்து நம் தேசத்தை பொருளாதாரத்திலிருந்து மீட்டெடுத்தவர் என்பதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. மேலும் அவர் பொருளாதார மேதையாகவும் ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னராகவும் தொண்ணூத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி நாலு பத்து ஆண்டு காலமாக ஒரு இந்தியாவிற்கு மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்தவர் என்று நாம் எல்லோரும் போற்றக்கூடியவர். அவர் இன்று நம்மை விட்டு பிரிந்தாலும் அவர் கொண்டு வந்த திட்டங்களை நாம் மனதில் பதிவு பதியுங்கிற அளவுக்கு அவர் செய்த காரியங்கள் நாம் என்றும் மறக்க முடியாதது.
இந்திய அமைச்சரவையிலே தமிழகத்திலே இருபத்தோரு அமைச்சர்களை கொண்ட ஒரு பிரதமர் மந்திரியாக இருந்து நம் தமிழகத்திற்கும் பெருமை சேர்த்தவர் என்பதில் எல்லளவும் மாற்று கருத்தில்லை. மேலும் மனதில் பதியக்கூடிய தமிழகத்திலே இந்தியாவிலேயே ஒரு பெரிய நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை உருவாக்க காரணமாக இருந்தவர் என்று, மேலும் விவசாயிகளுக்காக மிகப்பெரிய அளவிலே தொகையை ரத்து செய்வதற்கு காரணமாக இருந்தவர் என்றும், மேலும் பெண்களினுடைய சட்டத்தை இயற்றுவதற்கு அவர் மிகவும் காரணமாக இருந்தார் என்பதும், மிகப்பெரிய இந்தியாவை உருவாக்குவதற்கு அவர் மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்தாலும் மீண்டும் ஒரு சுதந்திரம் என்று போற்றக்கூடிய வகையிலேயே தகவல் உரிமை சட்டத்தை கொண்டு வந்த பெருமை அவரையே சாரும். அவர் இன்றும் நம் மனதிலே, இந்தியர்களின் ஒவ்வொரு மனதிலும் அவர் போற்றக்கூடிய.